அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவில் ஒரு பரக்கத் பொருந்திய நம்முடைய துஆவிற்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். சலவாத்தை முன்னிட்டு நம்ம எந்த துஆவை கேட்டாலுமே அல்லாஹ் தாலா அதை நிராகரிக்கவே மாட்டான். இன்னும் நம்முடைய துஆவிற்கு ஏதாவது தடைகள் இருந்தாலும் அல்லாஹ் தாலா லேசாக்கிடுவான். அப்படி இருக்கும்போது இன்றைக்கு நம்ம ஒரு மிக சக்தி வாய்ந்த அதிக பரக்கத்துக்களும் அதிகமான அருட்கொடைகளும் நிறைந்த ஒரு சலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சலவாத்தை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மூன்று முறை நியத்து வச்சு உங்களுடைய ஹாஜத்துக்களை நியத்து வச்சுக்கிட்டு ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தாலா தாமதமின்றி உங்களுடைய அந்த துஆவை உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இப்போது நிறைய சகோதர சகோதரிகள் என்கிட்ட கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, பல வருஷமாக நாங்கள் ஒரு துவாவை கேட்குறோம், ஏன் எங்களுடைய துவாக்கள் கபூலாகிறது இல்லை? இன்னும் சில பேர் இருக்காங்க, அவங்க ஒரு தடவை கேட்டாலே அவங்களுடைய துவாக்கள் கபூல் ஆகிறது, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதற்கு அழகான முறையில் ரசூல்லாவே நமக்கு விளக்கம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது கல்புல இருந்து நம்ம ஒரு துவாவை நம்ம கேட்கணும். நம்ம மனசை அங்கேயும் இங்கேயும் அலைப்பாய விட்டுட்டு நம்முடைய சிந்தனைகளை சிதற விட்டுட்டு நம்ம கேட்கக்கூடிய துவா கண்டிப்பாக கபூல் ஆகாது. எனவே உங்களுடைய துவா ஒரே இருப்பில் ஒரு அமல்ல உங்களுக்கு கபூல் ஆகணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சிந்தனையை நீங்கள் வந்து தெளிவாக வச்சுக்கோங்க. அல்லாஹ் கிட்ட பேச போகிறோம், இப்போ சரியாக கேட்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய துவா கபூல் ஆகும். இப்போது நம்ம முன்னாடி ஒரு பெரிய அதிகாரி இருக்காங்க. அவங்க முன்னாடி நம்ம போகும்போது நம்முடைய சிந்தனைகளை அங்கேயும் இங்கேயும் மாற்றுவோமா? அதை நம்ம யோசிக்கணும். இந்த அதிகாரிகளுக்கே நம்ம இவ்வளவு தூரம் யோசிக்கும்போது இந்த அகில உலகத்தையும் படைத்த அந்த ரப்பு முன்னாடி நம்ம ஒரு துவாவை, ஒரு தேவையை, நமக்கு தேவைப்படக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம கேட்குறோம் அப்படின்னா எப்படி தாழ்ந்து எப்படி எண்ணத்தை நிலைநிறுத்தி கேட்கணுமோ அப்படி நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா தருவான். எனவே உங்களுடைய துவாவை கேட்கும்போது நிறைய விஷயங்களை நீங்கள் கவனிங்க. உங்களுடைய அந்த விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய துவாக்கள் கபூலாக ஆரம்பிச்சிரும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையை ஹராமை விட்டு ஹலாலாக மாற்றிக்கோங்க. அது உங்களுடைய உணவாக இருக்கலாம், உங்களுடைய உடுப்பாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய செயல்முறைகள், அல்லது உங்களுடைய பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் ஹராமில் இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய துவாக்கள் கபூலாகாது. எனவே அதை மாற்றிட்டு ஒவ்வொரு சின்ன அமலையும் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எந்த துவாவையும் மறுக்க மாட்டான். இப்போது நம்ம தாமதமின்றி துவாக்கள் கபூலாகக்கூடிய அந்த பரக்கத் பொருந்திய செலவாத்தை நம்ம பார்க்கலாம். இந்த செலவாத்து கொஞ்சம் பெரிய செலவாத்து தான், ஓத தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் பெரிய செலவாத்து தான். நான் தமிழில் ஸ்க்ரீன்லேயே நான் உங்களுக்கு போட்டுறேன். எல்லோருமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் பார்த்து ஓதுங்க.
இப்போ முதல்ல இந்த செலவாத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பொதுவாக எந்த செலவாத்தை ஓதனாலுமே அது நமக்கு ஒரு மிகப்பெரிய அருட்கொடை தான். நிறைய பரிசுகள் அல்லாஹ்விடமிருந்து நமக்கு பெற்றுத்தரும். ஏன்னா ஒரு செலவாத்தை நம்ம ஒரு முறை சொல்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா ஏராளமான நன்மைகளையும் பலன்களையும் நமக்கு கொடுக்குறான். அல்லாஹ்வினுடைய அன்பும் நமக்கு கிடைக்குது, நமக்கு மலக்குமார்களுடைய துஆக்கள் கிடைக்குது. இம்மை மறுமையில் நம்முடைய வாழ்க்கை நமக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்முடைய துஆக்கள் அனைத்துமே கபூலாகும். இன்னும் ஏராளமாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ இந்த செலவாத்துக்கு என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். தேவைகள் நிறைவேற இந்த செலவாத்தை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னரும் மூன்று முறை ஓதி வந்தால் அந்த மனிதருக்கான அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தருவான். சுபஹானல்லாஹ். இந்த செலவாத்தை நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் மறக்காமல் மூணு முறை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை கல்புல இருந்து நீங்கள் கேளுங்க. சுபுஹு தொழுகைக்கு பிறகு இதனை பதினோரு தடவை ஓதினால் பகைவர்கள் பணிந்து விடுவதுடன் தீங்கு செய்வதிலிருந்தும் அவர்கள் விலகி விடுவார்கள். உங்களுக்கு யாராவது எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, அது வீட்டிலேயா இருந்தாலும் சரி வெளியிலையா இருந்தாலும் சரி, இந்த செலவாத்தை நீங்கள் பதினோரு தடவை நீங்கள் ஃபஜ்ருக்கு பின்ன ஓதிட்டு வந்தீங்கன்னா அவங்களுடைய எந்த விதமான சூழ்ச்சியும் உங்களுக்கு பலனளிக்காது. இந்த செலவாத்தை அனுதினமும் அதிகம் அதிகம் ஓதி வந்தால் ஷைத்தான் வெருண்டோடுவான். அவனது தீண்டுதல்களிலிருந்தும் தொல்லைகளிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும், பாவங்களிலிருந்தும் மீட்சி பெறலாம். எனவே இந்த செலவாத்தை ஓதக்கூடிய வீட்டில் ஷைத்தானுடைய தீங்கே இருக்காது. இந்த செலவாத்தை தினமும் நாற்பது தடவை வீதம் நாற்பது நாட்கள் ஓதக்கூடியவருக்கு அல்லாஹ் ஞானம் வழங்கி ஆசீர்வதிப்பான். இவ்வுலகிலும் மறு உலகிலும் அவரது தகுதியை உயர்த்தி கண்ணியப்படுத்துவான். சுபஹானல்லாஹ். எனவே உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப கண்ணியமாக வாழணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ரொம்ப அறிவாக தெளிவாக மதிப்பாக வாழணும் இந்த உலகத்திலையும் மறு உலகிலும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த செலவாத்தை தினமும் நாற்பது தடவை நீங்கள் ஓதிட்டு வாங்க. அது மட்டும் அல்ல, பெருமானாரை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த செலவாத்தை அதிகம் அதிகம் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா ரசூல்லாவை நீங்கள் கனவுலையே நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது மன துயரங்கள் மறைய, மன கஷ்டங்களும் சங்கடங்களும் சஞ்சலங்களும் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு இந்த செலவாத்தை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னரும் பதினோரு தடவை ஓத வேண்டும். சுபஹானல்லாஹ். இதை பதினோரு தடவை நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துவான். அடுத்தது இந்த செலவாத்தை தினந்தோறும் நாற்பத்தோரு தடவை ஓதி வந்தால் இவ்வுலகிலும் மறு உலகிலும் அளவே இல்லாத செல்வங்களை வல்ல அல்லாஹ் வாரி வாரி வழங்குவான். சுபஹானல்லாஹ். இதையும் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருக்குமே செல்வம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்குது. அப்படிப்பட்ட செல்வத்தை அல்லாஹ் தஆலா வாரி வாரி வழங்குறான் இந்த செலவாத்தை நம்ம ஓதணும் அப்படின்னு சொன்னான். எனவே தினமும் நாற்பத்தோரு தடவை நியத்து வச்சு இதை ஓதிட்டு வாங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை லேசாகும். நீங்கள் பணத்திற்கு அவசியமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த செலவாத்து உங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பெற்றுத்தரும். இப்போ அந்த செலவாத்து என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
அஸ்ஸலவாத்துன் நூரானியா, ஒளி நிறைந்த அல்லது பிரகாசமான ஸலவாத். இப்போ அந்த செலவாத்தை நான் உங்களுக்காக ஓதி காட்டுறேன். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரிக் அலா சையதினா வ மௌலானா முஹம்மதின் ஷஜரத்தில் அஸ்லின் நூரானியத்தி வ லம்அத்தில் கபுலத்தில் ரஹ்மானியத்தி வ அஃலலில் ஹலீஃபத்தில் இன்சானியத்தி வ அஷ்ரஃபி சுவரில் ஜிஸ்மானியத்தி வ மஅதனில் அஸ்ராரிர் ரப்பானியத்தி வ ஜஸாஇனில் உலூமில் இஸ்திஃபாஇயத்தி சாஹிபில் கபுலத்தில் அஸ்லியத்தி வல் பஹ்ஜத்திஸ் சனியாத்தி வர் ருத்துபத்தில் அலியத்தி மனின் தரஜத்தின் நபியூன தஹ்த லிவாஇஹி ஃபஹுவ மின்ஹு வ இலைஹி வசல்லி வசல்லிம் வபாரிக் அலைஹி வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி அதத மா ஹலக்த வ ரஸக்த வ அமத்த வ அஹ்யைத இலா யௌமி தப்அஸ மன் அஃப்னைத வசல்லிம் தஸ்லீமன் கசீரா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் ஸ்க்ரீன்லேயே நான் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் பார்த்து நல்ல முறையில் ஓதி முடிங்க. இதற்கு எண்ணற்ற பலன்களை அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். நம் எல்லோருடைய பிரச்சனையுமே தீர்க்கறதுக்கு வழி இந்த செலவாத்தில் இருக்குது. ஏன்னா சிலருக்கு பணம் தேவையாக இருக்கும், சிலருக்கு வேறு ஏதாவது தேவைகளாக இருக்கும், சிலருக்கு பிரச்சனைகள் கஷ்டங்கள் முடிவுக்கு வர்றது ஒரு அவசியமாக இருக்கும். இது எல்லாமே நமக்கு இந்த செலவாத்தில் நமக்கு கிடைச்சி போயிடுது. எனவே உங்களுக்கு எது தேவையோ அந்த எண்ணிக்கையில் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த செலவாத்தை நீங்கள் ஓதி முடிங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நம் எல்லோருடைய பிரச்சனையையும் நீக்கட்டும், நம்ம எல்லோருக்கும் செல்வத்தை பரக்கத்தாக கொடுக்கட்டும், இன்னும் நம்ம எல்லோருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த பரக்கத்தையும் கொடுக்கட்டும், இன்னும் நம்ம எல்லோருடைய ஹாஜத்துக்களையும் கபூலாக்கி நம்ம எல்லோருக்குமே மகிழ்ச்சியான நிம்மதியான ஒற்றுமையான குடும்பத்தையும் சந்தோஷமான வாழ்க்கையையும் கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களோட மேலான துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.